Hi friends, welcome to Chennai IAS Academy, Vellore. இன்னைக்கு நம்ம குரூப் 2 அந்த எக்ஸாம் ரொம்ப முக்கியமான எக்ஸாம், எல்லா போட்டித் தேர்வுகளும் டார்கெட் பண்ணி படிக்கக்கூடிய எக்ஸாம். அது கரெக்டா சொன்ன தேதியில வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கலாம். அதை நோக்கி ஒரு சில பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. அது கண்டிப்பா வருங்கிறதுக்காக ஒரு வீடியோ தான். ஓகேங்களா? ஒரு 5 பாயிண்ட கேளுங்க அப்படின்னு தமிழ்ல சொல்லியிருப்போம். அதுக்கு என்ன ப்ரூஃப்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குரூப் 2ங்கிறது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமினேஷன். டிகிரி முடித்தவர்கள் மட்டும்தான் எழுத முடியும். குரூப் 2க்கும் ஒரு தனி ஆஸ்பிரன்ஸ் கூட்டம் இருக்கும். ஓகேங்களா? குரூப் 4க்கு எல்லாருமே படிப்பாங்க. ஆனா ஒரு சில மக்கள், ஏன்னா அதுல வந்து குரூப் 4 தான் இங்கிலீஷ் இல்லாதனால இங்கிலீஷ் டார்கெட் பண்ணி படிக்கிற பசங்களும் நல்ல ஒரு பொசிஷன் போகணும். குரூப் 1 முடியாதவங்க குரூப் 2 போயிட்டு அந்த ரேஞ்சுக்கு போய்வாங்க. குரூப் 2, குரூப் 2A. Okay, அப்ப அந்த எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் கம்பல்சரி இந்த வருஷம் வரதான் போகுது. போன தடவை நடந்த நோட்டிபிகேஷன்ல ஃபுல் ப்ராசஸ் முடிஞ்சது. அதை பத்தி பேச போறோம். ஓகேங்களா? இப்ப அடுத்தடுத்த வீடியோக்கள்ல உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து, உங்களுடைய ஃபாலோவை பொறுத்து குரூப் 2க்கு எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், என்னையில இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், குரூப் 2 மொத்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஓகேங்களா, எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம என்ன பண்ணலாம், பேசலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலாம், இந்த ஒரு குறிப்பிட்ட தேதியில ஃபர்ஸ்ட் என்ன தேதியில குரூப் 2 வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம டிஎன்பிசியோடைய ஆனுவல் பிளான் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆனுவல் பிளான் அடிப்படையில 15/7/2025. ஆக்சுவலா நம்மளுடைய குரூப் 2 group4 exam வந்து 12/7. ஓகேங்களா? ஜூலை மாசம் 12ஆம் தேதி குரூப் 4 நடக்க போகுது. நடந்து ஒரு 3 நாள் கழித்து மூன்றாவது நாள் 15ஆம் தேதி ஜூலை மாசம் வந்து நோட்டிபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து செப்டம்பர் 28ஆம் தேதி, செப்டம்பரோட எண்டு. அப்போ ஜூலை பார்த்துட்டா ஜூலைல ஒரு 15 நாள், ஆகஸ்ட் ஃபுல்லா இருக்கு, செப்டம்பர் கிட்டத்தட்ட ஃபுல்லா இருக்கு. கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு 60 அப்புறம் ஒரு 70 நாள் தான் இருக்குது மொத்தமே. நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் எக்ஸாமுக்கு கூடிய கேப் 70 நாட்கள் தான். ஓகேங்களா? அப்ப இந்த நாட்களை முறையாக பயன்படுத்துங்க. பயன்படுத்துறா மட்டும் தான் கிடைக்கும். இப்போ குரூப் 2 நோட்டிபிகேஷன் எப்போ எப்படி கன்ஃபார்ம் வருதுங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு 5 பாயிண்ட்ல முதல் பாயிண்ட், டிஎன்பிசி ஒரு ஆனுவல் பிளானர் விட்டுருக்காங்க. கம்பல்சரி ஒவ்வொரு வருடம் வெளியிடுவாங்க. அந்த வருஷத்துல இந்த வருஷமும் ஆனுவல் பிளானர் வெளியிட்டு இருக்காங்க. அதுல குரூப் 2 எக்ஸாமினேஷன் குரூப் 2வும் 2Aவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சொன்னதுனால கம்பல்சரி விடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா லாஸ்ட்டுக்கு முந்தின இயர்லாம் என்ன பண்ணிருக்காங்க, சொல்லி விடலை, தள்ளி வச்சுட்டாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு முதல் முன்னெடுப்பா சொல்லியிருக்காங்க, அதை நம்ம வச்சுக்கலாம் ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ப்ராசஸ் ஓவர். ஓகேங்களா? இது என்ன சார் லாஸ்ட் இயர்னா போன வருஷம், அதாவது லாஸ்ட் குரூப் 2 and 2A உடைய நோட்டிபிகேஷன் வந்து ப்ரிலிம்ஸ் வச்சு மெயின்ஸ் வச்சு மெயின்ஸுக்குரிய ரிசல்ட்டையும் வெளியிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கவுன்சிலிங் நடக்க போகுது. ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட அதாவது அடுத்த நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு இன்னொரு நமக்கு ஒரு என்ன இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் 20 நாள் இருக்கு. அதுக்குள்ள கவுன்சிலிங் முடிஞ்சு போஸ்டிங் போட்டுருவாங்க. அப்போ இந்த குரூப் 2 எக்ஸாம் நடக்கிறதுக்கு நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே போன குரூப் 2 உடைய மொத்த ப்ராசஸும் முடிஞ்சது. எப்பவுமே எக்ஸாம் எப்படி வரும்? ஒரு போன எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த எக்ஸாம் வைப்பாங்க சொல்லுவாங்க. அப்ப நமக்கு ஒரு பாசிபிளா ஃபர்ஸ்ட் பாசிபிள் ஆனுவல் பண்ண வந்துச்சு, ரெண்டாவது பாசிபிளா லாஸ்ட் இயர் குரூப் 4 உடைய லாஸ்ட் இயர் குரூப் 2 உடைய மொத்த ப்ராசஸ் என்ன ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிட்டு ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வந்து எண்டிங்ல வந்து நிக்குது. அவ்வளவுதான். இன்னொரு 10 நாள் விட்டீங்கன்னா மொத்த ஸ்டேஜுமே முடிஞ்சது. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்கு வேலையே கிடையாது. அடுத்த குரூப் 2 நோக்கி பயணம் செய்யணும். அதனாலதான் அந்த டேட்ல கரெக்டா முடிச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த டேட்ல நோட்டிபிகேஷன் விட போறோம் சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டை டார்கெட் பண்ணி அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே போன குரூப் 2 முடிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமா விரட்டி விரட்டி என்ன பண்ணிருக்காங்க, முடிச்சிருக்காங்க. அப்போ எல்லாமே ஒரு செட்டப் பிளானிங்கோட தான் வேக வேகம் நடந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்ப நல்லதுதான் நடக்கும். அடுத்து பாருங்க, மெயின்ஸுக்கு வழி அப்படின்னு எழுதியிருக்கு. என்ன சார் மெயின்ஸுக்கு வழி? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜூலை மந்த் நோட்டிபிகேஷன். ஓகேங்களா? செப்டம்பர் எண்டு தான் நமக்கு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? எப்பவுமே இந்த மாதிரி எக்ஸாமுக்கு 2ல இருந்து 3 மாசம் ஆகும் ரிசல்ட் வர்றதுக்கு. ஓகேங்களா? நல்லா விஷயம், 2ல இருந்து 3 மாசம் ஆகும். ஓகேங்களா? இப்போ குரூப் 2 குரூப் 1 கூட 2 மாசத்துல ரிசல்ட் வந்துருச்சு, 2 மாதத்திற்குள் அப்படிதான் சொல்லியிருக்காரு சேர்மன். அப்ப இதுக்கு ஒரு 2.5 மாசம் கூட வச்சுக்கலாம். செப்டம்பர் முடியுது, செப்டம்பர் விட்டுருங்க, September, June, July, August, September, October, அடுத்து நவம்பர், டிசம்பர், டிசம்பர் மிட்ல நோட்டிபிகேஷன் ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டிசம்பர்ல ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து 1.5 மாசம் 2 மாசம் தான் டைம் கொடுப்பாங்க. எதுக்கு? மெயின்ஸுக்கு டைம் கொடுப்பாங்க. மெயின்ஸ் ஒரு பிப்ரவரி எண்டிங் அல்லது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல நடக்கலாம். இது ஏன் சார் சொல்றோம் அப்படின்னா அந்த பாயிண்டோட இந்த ப்ராசஸை முடிச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு உரிய எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வேற எந்த வேலைகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி. ஓகேங்களா? அந்த டைம்ல உட்காந்து எக்ஸாம் ஹால் அதெல்லாம் அரேஞ்ச் இருக்காது. ஓகேங்களா? அப்ப அந்த ஒரு 2-3 மாசம் எலெக்ஷனுக்காகவும் அந்த டைம்ல மெயின்ஸ் பேப்பருடைய எவாலுவேஷனுக்காகவும் விட்டுருவாங்க. அவ்வளவுதான். ஓகேங்களா? மேக்சிமம் இதுதான் பாசிபிலிட்டி டைம் லைனா இருக்கலாம். ஓகேங்களா? ஜூலைல எக்ஸாமு, செப்டம்பர் சாரி ஜூலை நோட்டிபிகேஷன், செப்டம்பர்ல எக்ஸாமு, டிசம்பர்ல ரிசல்ட், டிசம்பருக்குள்ள ரிசல்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் ரிசல்ட் வெளியிட்டதுல இருந்து ஒரு 50-60 நாள் தான் கொடுப்பாங்க மெயின்ஸுக்கு. ஓகேங்களா? அப்படியே மெயின்ஸ் பிப்ரவரி நடக்கலாம். அப்புறம் மெயின்ஸ்க்கு ஒரு ரிசல்ட் அடுத்தடுத்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். ஏன்னா வந்து அது வந்து கவர்மெண்ட் மாறதை பொறுத்து மாறும். ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த ப்ராசஸ் டைம் லைன் இருக்கு. அப்போ இந்த டைம் லைனுக்குள்ள பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள மெயின்ஸை வச்சு முடிக்கணும்னா இந்த மந்தே ஜூலை மந்தே நோட்டிபிகேஷன் விட்டாதான் கரெக்டா இந்த பீரியட் பாருங்க, 2.5 மாசம் தான் கேப், அதுக்குள்ள முடிக்க முடியும். ஓகேங்களா? இந்த 3 பாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட் நோட்டிபிகேஷன் டேட்ல குறிப்பிடுவதற்காக ஆனுவல் பிளானர் குறிப்பிட்டிருக்காங்க. லாஸ்ட் இயர் ப்ராசஸ் ஓவர் ஆயிடுச்சு, அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. மெயின்ஸுக்கு ஒரு வழி இந்த இடத்துல அந்த டேட்டு தான் வாய்ப்பா இருக்குது. அடுத்து இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஓகேங்களா மொத்தம் இந்த நோட்டிபிகேஷன்ல கிட்டத்தட்ட சாரி இந்த இயர் ஆனுவல் பேனர்ல மொத்தமாக 7 எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஆனுவல் பேனர்ல இந்த வருஷம் நாங்க 7 எக்ஸாம் வைக்க போறோம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 7 எக்ஸாம்ல I think 4 5 exam வந்து நோட்டிபிகேஷன் விட்டாங்க. ஓகேங்களா? சொன்ன தேதியில பாருங்க, 4 எக்ஸாமுடைய நோட்டிபிகேஷன் கரெக்டா டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பேனர்ல என்ன தேதி சொன்னாங்களோ அந்த டேட்ல கரெக்டா என்ன பண்ணிருக்காங்க, நோட்டிபிகேஷன் விட்டுருக்காங்க. அவங்க சொன்ன தேதியில தான் எக்ஸாமை கனெக்ட் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு குரூப் 2, சாரி குரூப் 1, அடுத்து பாத்தீங்கன்னா குரூப் 4. ஓகேங்களா? இப்போ நடக்க போகுது. ஓகே, நோட்டிபிகேஷன் சொன்ன தேதியில விட்டுருக்காங்க, எக்ஸாம் அந்த தேதி நடக்க போகுது. அது இல்லாம combine technical service interview post, combine technical service நான் இன்டர்வியூ போஸ்ட், இந்த எல்லா எக்ஸாமும் சொன்ன தேதி போன வருஷமே சொல்லிட்டாங்க, இந்த தேதியில விட போற சொல்லிட்டு அந்த தேதியில பாருங்க கிட்டத்தட்ட 7-8 மாசம் ஆச்சு சொல்லி, அந்த நாட்கள் நமக்கு போனதும் தெரியல. இப்ப அந்த டேட்ல கரெக்டா டான் டான் விட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப சொன்ன தேதியில டான் விட்டுருக்காங்க. 4 to 5 notification already release பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாமே நமக்கு ஒரு நம்பிக்கை தான். அப்ப அதெல்லாம் பண்ணிட்டாங்க, நமக்கு என்ன பண்ணுவாங்க, இதையும் பண்ண போறாங்க. 5வது பாயிண்ட் கன்ஃபார்மா வரும், இந்த ஒரு பாயிண்ட் தான் சொல்றோம். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ வருது வரல அது செகண்டரி, கண்டிப்பா வரவும் போகுது. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கணும், அதுக்கு தயாரா இருந்துக்கணும். ஓகேங்களா? குரூப் 2க்காக ஸ்பெசிபிக்கா படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் இப்பவே அதுக்குரிய இனிஷியேஷன் எடுக்க ஆரம்பிங்க. இப்பவே லாஸ்ட் இயர் குரூப் 2க்குரிய பேப்பர்ஸ் எடுத்து பாருங்க. குரூப் 4 ஒரு சைடுல போயிட்டு இருந்தாலும் குரூப் 2க்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா இது என்ன படிக்கிறீங்களோ படிச்சுட்டு வாங்க. குரூப் 4 முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு 1 வீக்ல என்ன பண்ணணும், அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? இதுதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க போக வேண்டியது. ஓகேங்களா? அப்ப கன்ஃபார்ம் நோட்டிபிகேஷன் வரும்போது அது எந்த டவுட்டும் இல்லை. இந்த வேலிட் பாயிண்ட தயவு செஞ்சு மைண்ட்ல வச்சுக்கோங்க. எப்பவுமே விழிப்பாவே இருங்க. இந்த ஒரு வருஷம் ரொம்பவே முக்கியமான வருஷம். குரூப் 1 நடந்தது முடிஞ்சது, இப்ப குரூப் 2 குரூப் 4 நடக்கும் போது அடுத்து குரூப் 2 இருக்க போகுது. அப்படியே சல்லு சல்லு அடுத்தடுத்த எக்ஸாம் கண்டினியூவா எக்ஸாம் படிச்சதை அப்படியே திருப்பி திருப்பி படிச்சு ரிவைஸ் பண்ணிட்டே வரீங்க. அதனால நல்ல ஒரு வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. Thank you.